நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல சில வருடங்களுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து கலந்துகிட்டு அதன் பிறகு இசை மற்றும் பாடல்கள்ல தன்னை மேல் மேலும் மெருகேத்திக்கிட்டு அப்பாவினுடைய லட்சியத்தை அடையணுன்றதுக்காக ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் தன்னுடைய இனிமையான குரல் நாளையும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்தது அற்புதமா வேற லெவல்ல பாடி அது இது வரைக்கும் பாடின எல்லா ரவுண்டுமே கோல்டன் ஷவர் வாங்கின ஒரே திறமையான போட்டியாளர் தான் VIGNESH. அவர் இந்த வாரம் HANSIKA முன்னிலையில் நடந்த Malargalae Malargalae ரவுண்ட்ல இசை ஞானி இளையராஜாவோட இசையில வந்த ஒரு சூப்பர் ஹிட் ரொமான்டிக் பாடலை எடுத்து தன்னுடைய மனைவியை பார்த்துக்கிட்டு அதை வேற லெவல்ல பாடி அசத்தியிருந்தாரு. மேலும் இது இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுடைய பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸாவும் அமைஞ்சிருந்தது.
கடல் கொண்ட நீலம் கரைந்தாலுமே, உடல் கொண்ட ஜீவன் ஓய்ந்தாலுமே, முடியாது அண்டம் முடிந்தாலுமே, முடியாது நமது பந்தமே. காற்று வந்து தமிழ் பேசுதே.
நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Malargalae Malargalae Round நடக்குது. இது வழக்கம் போல அங்க பிரியங்கா மற்றும் மாகாபா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு பாடகர் Mano, Sujatha Mohan, Anuradha Sriram மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இதுல கொடிகட்டி பறந்த நடிகை HANSIKA மோத்வானி அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல விஜய் டிவியினுடைய சீரியலில் நடிக்கிற நடிகைகளான விஜய் ஸ்டார்ஸும் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே மலர்கள் சம்பந்தப்பட்ட எவர்கிரீன் மெகா ஹிட் பாடல்களை எடுத்து அது செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அது குறிப்பா நம்ம சூப்பர் சிங்கர்ல பத்து வருடங்களுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து கலந்துகிட்டு இப்ப சீசன் டென்லயும் ரொம்பவே கஷ்டமான மெலடி பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அதை மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் VIGNESH. அவர் இந்த வாரம் நடக்கிற Malargalae Malargalae ரவுண்ட்ல பிரபு மற்றும் சில்க் சுமிதாவுடைய கோழி கூவுது படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில மலேசியா வாசுதேவன் அவர்கள் பாடிய பூவே இளைய பூவேன்ற மெகா ஹிட்டான காதல் பாடலை எடுத்து அதை தன்னுடைய மனைவியை பார்த்துக்கிட்டு செம்ம ரொமான்டிக்கா வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாரு. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா HANSIKA அவர்கள் நீங்க இந்த பாடல ரொம்பவே ரொமான்டிக்கா பாடிருந்தீங்க, நீங்க பின்னாடி உட்கார்ந்துருக்கவங்களை பார்த்துக்கிட்டே பாடிட்டு இருந்தீங்களேன்னு கேட்க, அதற்கு ஆங்கர் பிரியங்கா அவர்கள் அங்க இருக்கவங்க தான் அவங்களுடைய ஒய்ஃப்னு சொல்ல அதற்காக தான் இவ்வளவு ரொமான்டிக்கா பாடியிருந்தீங்களான்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து Sujatha Mohan மற்றும் Anuradha Sriram அவர்கள் சொல்லும் போது உங்களுடைய குரல் எப்பவுமே ரொம்பவே அற்புதமா இருக்கு, அதுவும் இந்த பாடலை உங்களுடைய குரல்ல கேட்கும் போது இந்த பாடலே ரொம்பவே இனிமையா இருந்தது, நீங்க இந்த வாரமும் கண்டிப்பா கோல்டன் ஷவர் வாங்குவீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இது வரைக்கும் பாடின எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தி கோல்டன் ஷவர் வாங்கின ஒரே திறமையான போட்டியாளரான VIGNESH பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் நடந்த Malargalae Malargalae ரவுண்ட்ல அவருடைய ரொமான்டிக்கான பெர்ஃபார்மன்ஸை பார்த்து இங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்டினதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.